மரண அறிவித்தல். வவுனியா வைரவ புளியங்குளத்தை பிறப்பிடமாகவும் 32 ஹுட்செட் வீதி வவுனியாவை வசிப்பிடமாகவும் கொண்ட மயில்வாகனம் சிவபாதசுந்தரம் அவர்கள் 22/11/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற மயில்வாகனம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்ற முருகேசு தங்கமுத்து தம்பதிகளின் மருமகனும், தவமலர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவர்களின் அன்பு கணவரும், டாக்டர் குமுதினி மருத்துவபீடம் யாழ்ப்பாணம், சிவாஜினி உதவி ஆசிரியர் கனடா, தர்ஷினி கணக்காளர் நியூசிலாந்து ஆகியோரின் அன்பு தந்தையும், டாக்டர் சஞ்சயன் மருத்துவபீடம் யாழ்ப்பாணம், முரளிதரன் கனடா, ரவிதரன் பொறியியலாளர் நியூசிலாந்து ஆகியோரின் அன்பு மாமனாரும், தரணியா, ஜதுமிதா, ஆதித்தன், அக்ஷயன், தனுஷாந்த், ஹரிஸ் ஆகியோரின் அன்பு பேரனும், காலஞ்சென்ற மகேஸ்வரி மற்றும் பரமேஸ்வரி, ராஜேஸ்வரி ஓய்வு பெற்ற கிராம சேவையாளர், சரோஜினி தேவி, துரைரெட்னம் ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர் இலங்கை வங்கி, அமரர் சரஸ்வதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்ற சிவசிதம்பரம் மற்றும் பாலசுப்பிரமணியம், ஜெயதரன் ஓய்வு நிலைய அதிபர் வவுனியா விபுலானந்த கல்லூரி, தங்கவேலாயுதம், யசோதா ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் 25/11/2025 நாளை செவ்வாய்க்கிழமை இலக்கம் 32 ஹுட்செட் வீதி வவுனியாவில் உள்ள அன்னாரின் இல்லத்தில் அஞ்சலிக்காக காலை 8 மணியளவில் வைக்கப்பட்டு நண்பகல் 12 மணியளவில் ஈமக்கிரியைகள் நடைபெற்று தட்சணாங்குளம் இந்து மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படும். பிஹைண்ட் மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மருமகன் சஞ்சயன் 077 36 24 903. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.